அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கிய சுவை மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். இலக்குவன் தனது மனைவி ஊர்மிளையிடம் விடைபெறுதல். பாடல் எண் ஐநூற்றி எழுபத்தி எட்டு. அண்ணனுக்கே உதவிடுமோர் அருங்கடமையுடன் சென்றோன் தன் மலராம் இரு கரங்கொள் தளிர் பற்றி விடை தந்தான். உண்மை உரு அம்மலராம் உயர்காதற் கொடை மலராம் கொண்ட பெயர் ஊர்மிளையாம் கோயில் இறை படை மலராம். இதுவே ஐநூற்றி எழுபத்தி எட்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அண்ணனுக்கே உதவிடுமோர் அருங்கடமை உடன் சென்றோன் என்ற முதல் வரிக்கான விளக்கம். வனவாச பயணத்துக்கு ராமன் முதலானோரை கோசல நாட்டின் எல்லையை தாண்டி வழி அனுப்பி வைப்பதற்காக தயரத மன்னனின் ஆணைப்படியே அமைச்சன் சுமந்திரன் ஏற்பாடு செய்திருந்த தேரினில் ராமன் மற்றும் சீதையை தொடர்ந்து இலக்குவனும் ஏறினான். வனத்தவ வாழ்க்கையில் தனது தமையனாகிய ராமனுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்றும் மிகப்பெரிய கடமை உணர்வு கொண்டவனாய் சென்ற இலக்குவன் தன்மலராம் இரு கரங்கொள் தளிர் பற்றி விடை தந்தான். அந்த தேரில் ஏறும் முன்பாக தன்னை வழி அனுப்புவதற்காக வருகை செய்திருந்த தனது மனைவி கொண்ட தன்மலர் என்னும் குளிர்ச்சி மிக்க மலர் போன்ற இரண்டு கரங்களின் தளிர் போன்ற மென்மையான முனைப்பகுதியை பற்றியவாறே தான் வனவாசம் சென்று வருவதாக கூறி அத்தளிர்கரங்களின் நாயகியான தன் மனைவியிடம் விடைபெற்றுக் கொண்டான். உண்மை உரு அம்மலராம் உயர் காதற் கொடை மலராம். சனகனின் தம்பியான குசத்துவசனின் மகளும் சீதையின் தங்கையுமான அவள் உண்மையே உருவெடுத்து வந்தது போன்று தோன்றும் உண்மையின் வடிவானவளாய் திகழ்ந்தாள். அவ்வாறு தான் கொண்ட உண்மை தன்மை காரணமாய் அவள் உயர்ந்த காதலை அவனுக்கு மட்டுமே வள்ளல் போல் பரிசாக வழங்கும் ஒரு உண்மை தன்மை கொண்ட மென்மையான மலரினை போல் திகழ்ந்தாள். கொண்ட பெயர் ஊர்மிளையாம் கோயில் இறை படை மலராம். அவ்வாறு தனது கணவனாகிய இலக்குவனுக்கு மட்டுமே காதற் கொடை மலராய் திகழ்ந்த அவளது பெயர் ஊர்மிளை. அத்தகைய சிறப்பான காதலை இலக்குவன் மேல் கொண்டிருந்த அவள் கோயிலில் குடிகொண்டிருக்கும் இறைவன் கொண்ட திரளான அன்பு படையினை, கருணை படையினை போன்ற பேரன்பு நெஞ்சம் கொண்டவளாகவும் மென்மையும் மேன்மையும் மிக்க மலர் போன்ற நெஞ்சம் கொண்டவளாகவும் திகழ்ந்தாள். அத்தகைய மென்மையும் மேன்மையும் உண்மையும் நிறைந்த மலர் போன்ற உள்ளமே இலக்குவனை பிரிந்து வாழ்ந்த அந்த பதினான்கு ஆண்டுகளும் அவளை மாறாத காதலுடன் இருக்க வைத்தது எனலாம். இதுவே ஐநூற்றி எழுபத்தி எட்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.